Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த எட்டாவது மாதம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. எட்டாவது மாதம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்ததாக ஒன்பதாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியமான மாதமாக அமையும். அப்படி அமையக்கூடிய அந்த ஒரு சில முக்கியமான நடக்கக்கூடிய பயங்கரமான விஷயங்களை தான் அவங்கவுங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் செப்டம்பர் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஏற்றமும் இருக்கலாம், இறக்கமும் இருக்கலாம். கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து செப்டம்பர் மாத ராசி பலனை தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு இந்த ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் தனுசுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்களுக்கான பலன்களுக்கேற்ப நடந்து செப்டம்பர் மாதம் பலனடைங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா கிரகநிலைகளால் தான் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதனால் முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. சூரியனோடு செவ்வாயும் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களை வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த பலன்களை தான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நடக்காது என்று எதையும் நினைக்காம எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்புடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது என்று பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. மனநிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. ஸோ மனநிலை கொள்கிற மாதிரி உங்கள் மனசை வந்து ஒரு நிலைப்படுத்திக்கோங்க. அப்புறம் புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது நல்லது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, புதிய முயற்சிகள் நீங்கள் செப்டம்பர் மாதம் எது பண்ணாலும் அது உங்களுக்கு தோல்வியில் முடியும். ஸோ அதனால் புதிய முயற்சிகள் எல்லாத்தையுமே தள்ளி போடுறது நல்லது. குருவால் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு பெறும். ஸோ குருவால் பணவரவு அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அந்த பணவரவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க.
உடல் ஆரோக்கியத்திலும் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வந்து வரும். அப்புறம் தேவையான சரக்குகளுடைய கையிருப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபார தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கிட்டு அப்புறம் நஷ்டம் ஆயிடுச்சுன்னா வம்பு. அதனால் நீங்கள் அதில் முடிவெடுக்கும் போது மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். உங்களுடைய பணித்திறமையால் மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. ஸோ அதனால் உங்கள் பணித்திறமையை வந்து ரொம்ப அதிகமாக வளர்த்துக்க பாருங்கள். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அனைவரிடத்திலும் கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி குழந்தைகளிடம் கூட உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். அதனால் வயிறு தொடர்பான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர ராசிக்கார பெண்களுக்கு எதையாவது யோசித்து கொண்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். எந்த காரியத்திலும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. ஏன்னா முடிவு ஒரு முறை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதனால் எந்த ஒரு காரியத்திலும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்பு தீர ஆலோசித்து எடுக்கிறது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் இந்த மாதம் உண்டாகும். அதனால் காரிய தாமதம் கூட ஏற்படலாம். இது வந்து உங்களுக்கு வீண் கவலையை கொடுக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்துறதுக்கு முன்னாடி நன்றாக ஆலோசனை நடத்துங்க. ஒரு முறை கையெழுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதை பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் நீங்கள் ஒப்பந்தங்கள் கையெழுத்துறதுக்கு முன்னாடியே நன்றாக ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை பண்ணி செப்டம்பர் மாதம் முடிவெடுங்க. அப்புறம் அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தவர்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக தான் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன் இதை நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஒரு சிலர்லாம் வந்து அரசியலில் இருக்கிறவங்க தாம் தூம்னு பண்ணுவீங்க, எனக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் பண்ணிவிட்டு அப்புறம் யோசிக்கும் போது தான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ தான் யோசிப்பீங்க, ஐயோ அது நான் முதலே பண்ணாமல் இருந்துக்கலான்னு. அதுக்காக தான் நான் முதலே சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு காரியமும் இப்போ புதுசாக நீங்கள் செய்யும்போது பொறுமையாக செய்யுங்க, மந்தமாகத்தான் நடக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையான டைம்னு கூட சொல்லலாம். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி ரீதியாக பார்க்கும்போது உங்கள் எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது நல்லது.
ஏன்னா நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தலாம், கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ மனதை ஒருமுகப்படுத்தி படிங்க. இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. இந்த மாதிரி தான் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் செப்டம்பர் மாதம் கிடைக்கும். இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கணுங்கிறதுனால தான் இந்த பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதே வந்து உங்கள் ராசிக்கு நட்சத்திர வாரியாகவும் ஒரு சில நுணுக்கமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நுணுக்கமாக எப்படி இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியதாக உங்களுக்கு அமையும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நட்பு உறவினர்களோடு சுமூகமான நிலை நீடிக்கும். உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி அதை சென்றுருங்க. வாகனங்கள் வாங்குவதில் இருந்து தடை நீங்கும். ஸோ வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்க தாராளமாக செப்டம்பர் மாதம் வாங்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் இந்த மாதிரியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த செப்டம்பர் மாதம் மனை வீடு வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று தாமதமாக நடக்கும். எனவே நீங்கள் இந்த முடிவு வந்து கொஞ்சம் பார்த்து எடுங்க. எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மை தரும். அப்புறம் திருமண முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். அப்புறம் தடைப்பட்ட பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தடை நீங்கி கைக்கு வந்து சேரும். அப்புறம் குழந்தைகள் பற்றிய மனக்கவலைலாம் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கூட வந்து தீரும். தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும். ஸோ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு பல வந்து நன்மைகள் வந்து நடக்கும் என்று செப்டம்பர் மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டமில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். சொத்துக்கள் மூலம் கிடைக்க வேண்டியவை இழுபறியாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். எதிர்ப்புகள் அகலும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் வந்து வீங்கும். ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பாசிட்டிவாக இருக்கும் என்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மகர ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மகர ராசிக்காரங்க செப்டம்பர் மாதம் நடந்து பலனடைங்க. இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, விநாயகருக்கு அர்ச்சனை செய்கிறது. அப்படி செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பொருள் சேர்க்கை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
இந்த செப்டம்பர் மாத ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணிடுங்க. Thank you.